வணக்கம் மக்களே, இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு உடனடியா நோட்டிபிகேஷன்ல வரும். lawofattraction மூலமா மனதை பயன்படுத்தி நம்முடைய இலக்குகளை விரைவாகவும் துல்லியமாகவும் எப்படி அடையிறதுன்னு இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. இரண்டே நிமிஷத்துல நீங்க நினைச்ச விஷயத்தை அடைய முடியும். அதிக சக்தி வாய்ந்த மிகவும் எளிமையான lawofattraction மெத்தடை தான் பார்க்க போறோம். இப்போ நாம பார்க்க போற மெத்தடை வாழ்க்கையில எந்த ஒரு தேவைக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதுக்கு எந்த தடையும் இல்லை. இதை இந்த விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா, இல்லை நம்ம வாழ்க்கையோட குறிக்கோளுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணுமான்னு எந்த ஒரு குழப்பங்களும் வேண்டாம். வாழ்க்கையோட எந்த தேவைக்கும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மெத்தடை நல்ல ஆசைகளுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. உங்க மனசாட்சிப்படி நல்லது மட்டும் நடக்கணும்னு இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. இந்த மெத்தடுக்கு பேப்பரோ பென்னோ டைமிங்கோ தேவையில்லை. ஒரு நாள்ல எந்த நேரத்துல வேண்டுமானாலும் இதை பயன்படுத்தலாம். என்னை பொறுத்தவரை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை பயன்படுத்துறது ரொம்ப நன்மையுடையதா இருக்கும். ஏன்னா அப்பதான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்ப விழிப்போடு இருக்கும். நம்ம பயன்படுத்துகிற இந்த மெத்தட் உடனே வேலை செய்யும். முதல் முதல்ல law of attraction பயன்படுத்துறவங்க சின்ன சின்ன விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, உடனே நடக்கும். lawofattraction சின்ன விஷயங்கள், பெரிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள், சாதாரண விஷயங்கள்னு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. நம்ம மனசார மேனிஃபெஸ்ட் பண்ணி ஆசைப்பட்டோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? முதல்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுங்க. அது கண்டிப்பாக நடக்கும்போது உங்களுக்கே தானாக ஒரு நம்பிக்கை வந்து பெரிய பெரிய விஷயங்களையும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். இந்த மெத்தடை எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல மனசை அமைதிப்படுத்துங்க. எல்லா lawofattraction மெத்தடுக்கும் இருக்கிற ஒரு பொதுவான விதி என்னன்னா, மனசை அமைதிப்படுத்தணும். அப்பதான் மேனிஃபெஸ்டேஷன் பலிக்கும். பதட்டமா இருக்கும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில சிந்தனைகள் இருக்கும்போதோ மேனிஃபெஸ்ட் பண்றது கண்டிப்பா நடக்காது. மனசை அமைதிப்படுத்திட்டு நீங்க எதை நினைச்சு மேனிஃபெஸ்ட் பண்றீங்களோ அது உங்ககிட்ட கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்களோ அவ்வளோ சந்தோஷமா மனசை வச்சுக்கோங்க. அந்த ஃபீலிங் கண்டிப்பா நீங்க கொண்டு வரணும். அப்போதான் உங்க முகத்துல பொலிவும் மனசுல சந்தோஷமும் அதிகமாகும். அப்போ நான் சொல்ல போற இந்த நம்பரை ஒரு ரெண்டு நிமிஷம் மனசுல பொறுமையா சொல்லுங்க. எண்ணிக்கை முக்கியம் இல்லைங்க, நம்பிக்கை தான் முக்கியம். மனசார இதை நம்பிக்கையோடு பண்ணுங்க. இது சாதாரண நம்பர் இல்லைங்க, புனிதமான நம்பர். மேனிஃபெஸ்டேஷனுக்காக பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான நம்பர். ஏழு எட்டு ஆறுன்னு பொறுமையா மெதுவா சொல்லுங்க. மனசு ஒத்து போக பொறுமையா சொல்லுங்க, உணர்வு பூர்வமா சொல்லுங்க. ஏழு எட்டு ஆறு. இதை எந்த நேரத்துல வேணுமானாலும் பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தினா போதும்.
முதல் முறை பயன்படுத்துகிறவங்க ஒரு ஏழு நாள் பயன்படுத்தவும். நீங்கள் நினைத்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் நீங்களே வந்து கமெண்ட்ல சொல்லுவீங்க. மேலும் இது போன்ற காணொளிகளை காண அருள் நேரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.